இன்றைக்கி நம்ம சாயங்காலம் பண்ணையை பார்க்க வரும்போது நம்மளோட காமாட்சியும் கண்ணினி இருக்குது. அழகான காளை கன்று போட்டிருக்கு. கன்றுக்குட்டி மேலே மரம் இருக்குது, ஆனால் திமிலம் இருக்குது. மாடு கொஞ்சம் பாதுகாப்பு உணர்வு அதிகமாக உள்ளது. புது ஆள்னா முட்டி தூக்கி போட்டுரும். நாங்கிறதுனால ஒரு பதட்டத்தோடு பார்த்துட்டே இருக்குது. கன்றுக்குட்டிக்கான திமில்லாம் சூப்பராக இருக்குது. பா பா எந்தி எந்தி பார்ப்போம். காலையிலே போட்டிருக்கும் போல இருக்குது. மரம் எப்படி இருந்துச்சுன்னு தெரில. நம்மகிட்ட உள்ள காளை எதுக்குமே மரம் இருக்காது. இதுக்கு தெளிவாக மரம் விழுந்திருக்கு. இந்த சைடு ஒரு மரம், இந்த சைடு தொடையிலையும் மரம். காளை கன்று. ஹாய் காமாட்சி. கன்றுக்குட்டி ஆனால் குட்டிலே எந்திரிச்சு நிற்கும்போது பார்த்தேன், நல்ல திமில் இருக்குது. சர்ப்ரைஸாக குட்டி போட்டிருக்கு மாடு. ஏற்கனவே நம்ம சரசு போட்ட குட்டி அந்த இருக்குது, மான் குட்டி மாதிரி. போடும்போது எவ்வளோ சின்னதாக இருந்தது, அஞ்சு ஆறு நாளில் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள் குட்டி. மாட்டில் நல்லா பால் இருந்ததுனால குட்டி வேகமாக வளர்ந்துருக்கு. பவின் கன்றுக்குட்டியை பார்க்குறதுக்கு வந்திருக்கார். சரசு.